நாங்க எங்க செத்தாலும் எங்களை இங்க வச்சுதான் புதைக்கணும். இது உள்ளேயே சாவடிச்சுட்டு நீ போட்டு நான் விடு, வீடுனா எதுனா எடுத்துக்கோ, ஏதாவது பண்ணு. எங்களை எல்லாரையும் எல்லா மக்களையும் இந்த இது உள்ளேயே ஜெகநாதபுரத்துலயும் ராஜலட்சுமி நகர்லயும் காந்தி நகர்லயும் சசி நகர்லயும் எல்லா மக்களையும் புதைச்சிட்டு நீ வந்து போட்டு விடு, பார்க்கிங் பண்ணிக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ. இவங்க என்ன சொல்றாங்க, எடுத்துட்டு போட்டு விட போறாங்களா? போட்டிங்க அவசியமா? போட்டிங்க இங்க அவசியமா? பீனிக்ஸ் மாடா எடு, அதுவும் ஏரி தான். இந்த கட்சியில 20-25 வருஷமா டிஎம்கேல இருந்தேன். தமிழரசு தங்கபாண்டி எம்பியா வந்தாங்க. 2 வருஷம் 52 நாள் உழைச்சேன் வண்டியில. உழைச்சேன் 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 உழைச்சேன், கால் உடஞ்சிடுச்சு. 82 கால் உடஞ்சி இன்னி வரைக்கும் எதுவுமே பண்ணல. கட்சி கோசம் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் வீட்டையாவது அவங்கள மீட்டு கொடுக்க சொல்லுங்க. என் வீட்டையாவது மீட்டு கொடுக்க சொல்லுங்க.
எங்களுக்கு வீடு காலி பண்ணி பட்டா தரேன்னு பட்டா கொடுத்தாங்க. இப்போ வந்து இந்த பட்டா செல்லுபடியா ஆகல, பச்சை இங்கி போட்டாதான் இந்த பட்டான்றாங்க. என்ன பச்சை இங்கி போட்டாதான் இந்த பட்டான்றாங்க. எல்லாரும் எங்களுது இங்கே தான் இருக்குது. இப்போ வீடு இல்லைன்னா என்னமா அர்த்தம்? இப்போ எதிர்க்க வந்து கனிமொழி அம்மா வாங்கிட்டாங்க அந்த இடத்த. எதிர்க்க வள்ளுவர் நகர்னு கனிமொழி அம்மா வாங்கிட்டாங்க. அந்த இடத்த வந்து இங்கே காலி பண்ணி இங்கே வீடு கொடுக்குறாங்க. ஓலை வீட்டுக்காருக்கு வீடு இல்லைன்றாங்க. ஓலை வீட்டுக்காரெல்லாம் போட்டா பிடிக்கினாங்க. போய் நாங்கள் போட்டா பிடிச்சோம். போட்டா பிடிச்சி நடுவில் என்ன வந்துடுச்சு, இந்த ஓலை வீடெல்லாம் வந்து இப்போ தரமாட்டேன், எதிர்க்க வந்து வள்ளுவர் நகர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறவங்கள இங்கே வீடு கட்டி அந்த வள்ளுவர் நகரில் இங்கே இந்த இடத்துல வந்து போட போகிறாங்க. யாரே கனிமொழி அம்மா செய்ய போகிறாங்க. இதில் சேகர் பாபான்னு உடஞ்சி புரிஞ்சுக்கினியா? நான் இப்படியே பேசல அப்படியே பேசல, கரெக்டாக பேசுகிறேன். ஏன்னா எங்கள் அம்மா வாழ்ந்த வீடு இது, எங்களுக்கு தேவை. எங்களுக்கு
5000 குடும்பம் இருக்குது. இன்னைக்குதான் இது ஏரின்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த ஏரியாவுல கவுன்சிலர் இருந்து எல்லாருக்குமே இன்னைக்கு வார்டே ஒரு 18வது வார்டுன்னு ஒரு வார்டையா உருவாக்கி நீங்க எந்த இடத்துல கொடுத்துருக்கீங்களா? கவர்மெண்ட் எப்படி கொடுத்தீங்க நீங்க? இது ஏரின்னும் போது இந்த இடத்த நீங்க எப்படி ஒதுக்குனீங்க? இந்த இடத்துக்கு அரசியல் கட்சிக்காரங்கல இருந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு ஓட்டுல இருந்து எல்லாமே வாங்கிட்டு போறாங்கல்ல, எப்படி வந்துட்டு வாங்கிட்டு போறாங்க? அப்ப நாங்க ஓட்டு போட்டு தானே இன்னைக்கு நீங்க எல்லாருமே இந்த இடத்துல நிக்கிறீங்க. அப்ப இப்ப வந்து திடீர்னு எங்க வயித்துல அடிச்சா நாங்க எங்க போறது, என்ன பண்றது?
எங்களெல்லாம் இத்தனை பேரை கொன்னுட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு மேல கைய வைங்க. ஏன்னா நாங்க பல வருஷமா இந்த இடத்துல குடியிருக்கிறோம். இதுக்கு பட்டா கொடுக்குறேன், இதுக்கு கொடுக்க மாட்டேங்கிற. என்ன நியாயம்? எங்களோட வாழ்க்கையில ஏன் மண்ணை போடுறீங்க? உங்களெல்லாம் நாங்க என்ன டிஸ்டர்ப் பண்றோமா? உங்களை எதிராக நாங்க அடிப்படை வசதி கேக்குறோமா? இல்ல குடிக்க தண்ணி கேக்குறோமா உங்களை நாங்க? யாரோட தூண்டுதல்ல நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க? எங்களோட கோர்ட் ஆர்டருக்கு பதில் சொல்லிட்டு உள்ள வாங்க. உங்களை மாதிரி நானும் ஆர்டர் வச்சிருக்கேன். எங்களெல்லாம் நான் கேட நினைச்சிட்டீங்களா? நாங்களாம் படிக்காத முட்டாள் நினைச்சிட்டீங்களா? நாங்களாம் ஏழைன்னா அப்படியா? ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டமாங்க.
எத்தனை பேருக்கு இங்க பணக்காரங்களுக்கு இங்க பட்டா போட்டு கொடுத்துருக்கீங்க தெரியுமா?
எவ்வளவு பேருக்கு வித்திருக்கீங்க?
எல்லாம் கையில வச்சிருக்கோம். ஆர்டிஐ ரிப்போர்ட் கையில வச்சிருக்கோம் நாங்க.
அதான் பள்ளிக்கரணை பஞ்சாயத்துல எத்தனை பேருக்கு வித்திருக்கீங்க?
எத்தனை பணக்காரங்களுக்கு நீங்க பட்டா போட்டு கொடுத்துருக்கீங்க, சாஃப்ட்வேர் கம்பெனி கொடுத்துருக்கீங்க, எல்லாம் லிஸ்ட் வச்சிருக்கோம் நாங்க கையில.
எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்கீங்க? எவ்வளவு அதிகாரிங்க? எங்க வயித்துல ஏன் வரீங்க? எங்களை நியாயம்
எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு. இந்த பாவத்தெல்லாம் நீங்க பண்ணாதீங்க.
265 ஏக்கரில் அதெல்லாம் பட்டா கொடுத்துட்டு நாங்கள் ஏரி கரை ஓரம் இருக்கோம். எங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்குது. வீட்டு வரி ப்ராப்பராக வீட்டு வரி, ஒரு கடை இருந்தால் கூட அதுக்கு நாங்கள் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம். இவ்வளோ வெள்ளம் வரும்போது கூட ஏரியில் எல்லாருமே விஜயநகர் கூட வெள்ளத்தில் மிதங்குச்சு. எங்கள் ஊர்லேருந்து எங்கள் தெருவுலேருந்து நாங்கள் யாருமே வெளியில் போய் தங்கலை. நாங்கள் இருந்த இடத்துலேயே பாதுகாப்பாக இருந்தோம். எங்களுக்கு தண்ணி இல்லை. அவ்வளோ கரெக்டாக நாங்கள் இருக்கோம். ஒரு வரி கட்டுறது எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் எந்த தொல்லையும் கொடுக்கறதில்ல.
இந்த இருக்கிற மக்களை, ஏழை மக்களை துரத்தி விட்டுட்டு பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் இங்கே வந்து இந்த பட்டாம்பூச்சி வளர்க்குறது இது இது அழகுபடுத்துறதுக்காக இந்த இடம் வேணும்னு எங்களை எவிக்ஷன் கொடுக்குறாங்க.
நாங்கள் 3 தலைமுறையாக இருக்கிறோம்மா. நான் 40 வருஷத்துக்கு மேலே நாங்கள் இருக்கோம். அதுக்கு முன்னாடி எங்கள் ஆளுங்க இருந்தாங்க. இப்போ வந்து எங்களை எடு எடுன்னா நாங்கள் எங்கே போகிறது?
மறைமுகமா சென்னையில் என்ன நடக்கிறது என்பதை வெளிப்படையா நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு மறைமுகமான அரசியல் என்ன நடக்குதுன்னா, தமிழ் மக்கள், அதாவது தமிழ் பூர்வ குடிகள் சொல்றாங்க பாத்தீங்களா, தமிழ் சாதிகளைச் சேர்ந்த அத்தனை பேரையும், குறிப்பா சென்னையில அதிகமாக வசிக்கக்கூடியது வன்னியர்கள், பறையர்கள். இந்த இரண்டு சாதிகளையும் இங்கிருந்து அப்புறப்படுத்துவது இல்லை, மற்ற தமிழர்கள் யாராக இருந்தாலும் எந்த சாதியினராக இருந்தாலும் அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடங்களை ஆக்கிரமித்து திமுக குடும்பம், அந்த திமுக குடும்பம் அந்த நிலப்பகுதிகளை ஆக்கிரமிக்கணும். ரெண்டாவது, ஆந்திராவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த பகுதிகளை தரணும், கேரளாவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த பகுதிகளை தரணும். அப்பதான் தமிழகத்தினுடைய தலைநகரமாக கொஞ்சம் கொஞ்சமா எப்படி ஒரு வைரஸ் நம்ம உடம்ப ஆக்கிரமிக்குதோ அதுபோல இந்த சென்னைங்கிற பகுதியை திமுக பிற மக்களை கொண்டு ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. திமுகங்கிறவன் எவனுமே நல்லவன் கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இதுக்கு மேல சொல்லவும் முடியாது. முக்கியமா சென்னை மக்கள் அனைவருக்குமே சொல்றேன், நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறதுங்கிறது உங்களுக்கு நீங்களே விஷம் வச்சுக்கிறதுக்கு சமம். திமுக காரனுக்கு ஓட்டு போடாதீங்க, திமுக காரனுக்கு ஓட்டு போடாதீங்க. திமுக காரன் மொத்த பேரும் திருட்டு பயலுங்க. அவன் குடும்பத்தில இருந்து அந்த கட்சி உறுப்பினர்கள்ல இருந்து தொண்டர் வரைக்கும் திருடுவான். எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, இந்த மக்கள் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. திமுக காரன் ஆந்திராக்காரனை உள்ள இறக்கி வச்சிருக்கிறான், வடநாட்டுக்காரங்களை உள்ள இறக்கி வச்சிருக்கிறான் அவனுக்கு ஓட்டு போடுறதுக்காக. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. திமுக மறுபடியும் மறுபடியும் ஆட்சியில வைக்கிறதுனால தமிழ்நாடு அழிஞ்சு போகும், தமிழர்கள் அழிந்து போவார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை தடவை சொல்லியாச்சு. முக்கியமா சென்னை மக்கள், சென்னை வாழ் தமிழர்களுக்கு சுத்தமா தெரிய மாட்டாங்குது. அவன் திருடுறான், நாங்களும் சேர்ந்து திருடுறோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நுகர்வோர்கள், அதாவது ஒரு வியாபாரத்துக்கு நுகர்வோர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, கன்சியூமர்ஸ் வந்து பொருளை வாங்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து அடித்தட்டு மக்கள், உழைக்கக்கூடிய மக்கள் தான் வாங்கணும். இவர்களை எல்லாரையும் நீங்க சென்னையை விட்டு விரட்டி அடிச்சுட்டு வெறும் பணக்காரர்களை மட்டும் வைத்துக் கொண்டு வியாபாரம் நடத்தி விடுவீர்கள் என்றால் அது முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.